கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஞாலம் பள்ளிகொண்டான் தடுப்பணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குமரி மாவட்டத்தில் கோடை மழை பெய்து வந்த நிலையில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கடந்த ஒரு வாரமாகவே மிதமான மழை பெய்து வருகிறது. ஆனால் தற்போது வங்கக்கடலில் தென்மேற்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இதனால் தற்போது மழை தீவிரமடைந்து கனமழையாக மாறியிருக்கிறது. நேற்று முன்தினம் இரவு மலையோரம் மற்றும் அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் கனமழை பெய்தது. நாகர்கோவில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு எட்டு மணிக்கு மழை பெய்ய தொடங்கியது. இந்த மழை சுமார் ஒரு மணி நேரம் வெளுத்து வாங்கியது. அதன் பிறகு சாரல் மழையாக விடிய விடிய பெய்தது. கன்னியாகுமரியில் மழையோடு சேர்த்து சூறைக்காற்றும் வீசியதால் கடற்கரை பகுதியில் குளம் போல தண்ணீர் தேங்கியிருந்தது. பழையாற்றில் குமரி மற்றும் சபரி தடுப்பணைகளில் தண்ணீர் சீறி பாய்ந்து ஓடுகிறது. இதேபோன்று ஞாலம் பள்ளிகொண்டான் தடுப்பணையில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. இதனால் ஆற்றின் கரையோரம் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.